ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜாகிரஃபியில் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற டாப்பிக்கு கீழே தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல் அப்படிங்கிற கீழே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ ஏற் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஃபஸ்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதன் முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் மேற்கொண்டாங்க. முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. நாட்டில் பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்றது. நாட்டின் பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்றது. மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும். மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதில் பாருங்கள், மக்கள் தொகை பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி இருக்குது அப்படின்னா minus zero point three one பர்சன்டேஜாக குறைஞ்சிருது. என்ன ஆகுதுன்னா மக்கள் தொகையுடைய இதில் வந்து தேக்க நிலை ஏற்பட்ட காலம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா மைனஸில் தான் இருக்குது. Minus zero point three one percentage இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, முப்பத்தி ஒன்றுலலாம் பதினோரு பர்சன்டேஜ் ஆகிடுது. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒன்றுலலாம் பதினாலு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. ஆனால் இருபத்தி ஒன்றில் எப்படி இருக்குது அப்படின்னா minus zero point zero one பர்சன்டேஜாக இருக்குது. நமக்கு அதான் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் தான் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மக்கள் தொகையில் என்ன ஆச்சு, தேக்க நிலை ஏற்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா அந்த நேரங்களில் ஏற்பட்ட பஞ்சங்கள், அதே மாதிரி சரியான சுகாதார வசதிகள் இல்லாமல் இருந்தது, மருத்துவ வசதிகள் இல்லாமல் இருந்தது. இதனால் என்ன ஆச்சுன்னா இறப்பு விகிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத தொழிலாளர்கள் எந்த துறையை சார்ந்திருக்காங்க அப்படின்னா விவசாயம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீத தொழிலாளர்கள் விவசாய துறையினை சார்ந்துள்ளனர். என்எஃப்ஹெச்எஸ் ஃபைவ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்று இந்திய அறிக்கையின்படி கர்ப்பகால வயதை பொருட்படுத்தாமல் ரெண்டு புள்ளி ஐந்து கிலோவிற்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை என்னென்று அழைக்கப்படுது அப்படின்னா குறைந்த பிறப்பு எடை குழந்தை. அதாவது ரெண்டு புள்ளி ஐந்து கிலோவிற்கும் குறைவாக குழந்தை பிறந்தால் அது வந்து குறைந்த பிறப்பு எடை குழந்தை அப்படின்று அழைக்கப்படுகிறது. இவற்றுள் எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிக கல்வி விகிதத்தை கொண்டுள்ளது அப்படின்னா நாமக்கல். இப்போ தமிழ்நாட்டில் அதிக கல்வியறிவு பெற்ற மாவட்டம் எது அப்படின்னா கன்னியாகுமரி. இங்கே நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் மிக அதிக கல்வி விகிதத்தை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க, நாமக்கல்.
மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது? அரியலூர். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் பின்தங்கியுள்ளது அப்படின்னா அரியலூர். மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிணாமத்தை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னா, நம்ம மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் எதெல்லாம் எடுத்துப்போம் அப்படின்னா உடல்நலம், கல்வி, வருமானம் இந்த மூணும் இருக்கும். எது இருக்காது அப்படின்னா பாலின விகிதத்தை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிட மாட்டோம். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதான் ஹெச்டிஐ. இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு கணக்கில் எந்த பரிணாமத்தை நம்ம எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா பாலின விகிதத்தை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. எதெல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா உடல் நலம், கல்வி, வருமானம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் மனித முன்னேற்ற அறிக்கையின்படி இந்தியாவில் மனித முன்னேற்ற குறியீடு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஜீரோ புள்ளி ஆறு மூணு மூணு. அதனுடைய தரவரிசை பார்த்தோன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் மனித முன்னேற்ற இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தா நமக்கு நைன்த் யூனிட்டும் இந்த இதில் தான் கவர் ஆகுது, இந்த லெசனில் தான் வந்து கவர் ஆகுது. ம அதாவது மக்கள் தொகை அப்படிங்கிறதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் மனித முன்னேற்ற அறிக்கையின்படி இந்தியாவின் மனித முன்னேற்ற குறியீடு வந்து ஜீரோ புள்ளி ஆறு மூணு மூணு ஜீரோ புள்ளி ஆறு மூணு மூணு. அதனுடைய தரவரிசை வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா சிக்கிம். இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து சிக்கிம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் தொகையை கொண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். மக்கள் தொகையில் வந்து ரொம்ப அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் இந்தியாவிலே பார்த்தோம் அப்படின்னா அது வந்து உத்தரப்பிரதேசம் தான், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அஞ்சு. அதுக்கடுத்து எது அப்படின்னா மகாராஷ்டிரா நூற்றி பன்னிரெண்டு புள்ளி மூணு மில்லியன். அடுத்து வந்து பீகார், பீகார் வந்து நூற்றி மூணு புள்ளி எட்டு மில்லியன். அதுக்கப்புறம் மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளம் வந்து தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூணு மில்லியன். அப்புறம் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா இது வந்து எண்பத்தி நாலு புள்ளி ஆறு மில்லியன். ஆகிய ஐந்து மாநிலங்கள் மி நாட்டில் மக்கள் தொகையில் பாதியை கொண்டுள்ளன. நம்முடைய ம நாட்டினுடைய மக்கள் தொகையில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் இந்த அஞ்சு மாநிலங்கள் மட்டுமே நம்முடைய நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில் பாதி மக்கள் தொகையை வந்து கொண்டிருக்குது. இதில் அதிகமான மக்கள் தொகை யார் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியன். குறை இந்தியாவிலேயே மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? சிக்கிம். இங்கே எவ்வளோ இருக்காங்க? ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று மில்லியன் அவ்வளோதான் இருக்கிறாங்க. அதே மாதிரி புதுடெல்லி, புதுடெல்லி வந்து யூனியன் பிரதேசங்களில் வந்து மக்கள் தொகை எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா பதினாறு புள்ளி ஏழு அஞ்சு மில்லியன் கொண்டு முதலிடம் வகிக்கிறது. யூனியன் பிரதேசங்களில் மக்கள் தொகை எங்கே அதிகம் அப்படின்னா புதுடெல்லி பதினாறு புள்ளி ஏழு அஞ்சு மில்லியன் மக்கள் தொகையுடன் யூனியன் பிரதேசத்தில் புதுடெல்லி வந்து முதலிடம் வகிக்கிறது. நமக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னா இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? எது அப்படின்னா சிக்கிம். சிக்கிமில் எவ்வளோ இருக்காங்க? ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று மில்லியன். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? பாலின விகிதம் பார்த்தோன்னா நீலகிரி மாவட்டம்.
பாலின விகிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு இணையாக உள்ள பெண்களின் எண்ணிக்கையினை குறிக்கிறது. பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டங்களாக நீலகிரி, ஃபஸ்ட்டு இடம் வந்து நீலகிரி, அதாவது ஆயிரத்துக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்கிறாங்க. ஆயிரம் ஆண்களுக்கு ஆய நீலகிரியில் வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. அதை தொடர்ந்து எது இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம், அங்கவும் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று காணப்படுது. இதுலேயே பார்த்தோம்னா குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னா தருமபுரி. தருமபுரி பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெண்கள் தான் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து சேலம், சேலத்தில் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பெண்கள் தான் இருக்காங்க. அப்போ அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் அப்படின்னு கேட்டால் நீலகிரி, குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம்னு கேட்டால் தருமபுரி. நீலகிரி வந்து எவ்வளோ இருக்குது? ஆயிரத்துக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று. தருமபுரி குறைவாக இருக்குது பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நமக்கு கொஸ்டின் என்ன, அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி நீலகிரி, ஆயிரத்துக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் இருக்கிறாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலமாக அறியப்படுவது எது அப்படின்னா பீகார். அதிக மக்கள் தொகை அடர்த்தி வந்து பீகாரில் தான் இருக்கிறாங்க. குறைவான மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து அருணாச்சல பிரதேசம். அங்கே வந்து ஒரு சதுர கிலோமீட்டருக்கு பதினேழு பேர் தான் இருப்பாங்க. பீகார் பார்த்தோன்னா ஆயிரத்துக்கு ஒரு சதுர கிலோமீட்டர்லேயே வந்து அதிகமான பேர் இருக்கிறாங்க. அதான் சொல்லியிருக்காங்க, இது சராசரியாக ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கும் மக்கள் தொகை எண்ணிக்கையினை குறிப்பிடுகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் இந்தியாவினுடைய சராசரி மக்கள் தொகை அடர்த்தி வந்து எவ்வளோ அப்படின்னா சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதிலேயே இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? பீகார். குறைவான மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் வந்து அருணாச்சல பிரதேசம் இருக்குது. யூனியன் பிரதேசங்களில் புதுடெல்லி புதுடெல்லி வந்து அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கொண்டதாக இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து குறைவான மக்கள் அடர்த்தியை கொண்டதாக இருக்குது. யூனியன் பிரதேசங்களில் டெல்லி வந்து அதிக மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோ ஒரு சதுர கிலோமீட்டருக்குன்னா ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றேழு இருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றேழு பேர் இருக்கிறாங்க ஒரு சதுர கிலோமீட்டர்லேயே. இதே இது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து குறைவான மக்கள் அடர்த்தி கொண்டதாக இருக்குது. அப்போ இந்தியாவினுடைய சராசரி மக்கள் தொகை அடர்த்தி பார்த்தோன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதே இது தமிழ்நாட்டினுடைய சராசரி மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோ அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதில் வந்து உலகில் மக்கள் அடர்த்தி மிகுந்த பத்து நாடுகளில் இந்தியா ஒரு நாடு. இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னா பீகார் தான். அதுக்கடுத்து அருணாச்சல பிரதேசம் குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலமாக இருக்குது. யூனியன் பிரதேசங்களில் புதுடெல்லி ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் சதுர கிலோமீட்டருக்கு இருக்கிறாங்க. குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட மாநில யூனியன் பிரதேசம் எது அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள். நமக்கு கேட்டிருக்கிறது இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் அதிகம் எது அப்படின்னா பீகார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பெண்கள் கல்வியறிவு விகிதம் வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு ஆறு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண் கல்வியறிவு விகிதம் அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு ஆறு.
நம்முடைய ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகையில் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ் இருக்குது. இதில் ஆண்கள் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ். பெண்களின் எழுத்தறிவு விகிதம் அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு ஆறு. ஆண்களை விட வந்து பெண்கள் வந்து கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஆண்கள் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ் இருக்காங்க. பெண்கள் வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஆறு நாலு ஆறு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அதாவது சராசரி எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ அப்படின்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு. இந்த பெண் எழுத்தறிவு விகிதம் பெரும் வித்தியாசம் இருப்பதை இதில் காட்டுது. இதில் வந்து எழுத்தறிவில் வந்து முதல் மாநிலமாக எது இருக்குது அப்படின்னா கேரள மாநிலம் தான் இருக்குது. கேரள மாநிலம் பார்த்தோம் அப்படின்னா எழுத்தறிவில் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜ் பெற்று இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக இருக்குது. இந்தியாவினுடைய முதல் மாநிலம் எது அப்படின்னா எழுத்தறிவில் கேரளா. எத்தனை பர்சன்டேஜ்? தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜ் பெற்றிருக்குது. லட்சத்தீவுகள் வந்து ஒ தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு பர்சன்டேஜ் பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்குது. குறைவான எழுத்தறிவு விகிதம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பீகார் தான். குறைவான எழுத்தறிவு விகிதம் எந்த மாநிலம் அப்படின்னா பீகார். எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா அறுபத்தி மூணு புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜ். குறைவான எழுத்தறிவு விகிதம் பீகார் அறுபத்தி மூணு புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜ். நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண் கல்வியறிவு விகிதம் கேட்டிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு ஆறு பர்சன்டேஜ். ஆண்கள் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ். தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் பார்த்தோம் அப்படின்னா எண்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் எண்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி இந்தியாவினுடைய பாலின விகிதம் எத்தனை அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பது. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவினுடைய பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்க? தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்களாக உள்ளது. இது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா மக்கள் தொகையில் பெண்களின் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுது. கேரளாவில் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்கிறாங்கன்னா ஆயிரத்துக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் இருக்காங்க. புதுச்சேரியில் வந்து ஆயிரத்துக்கு ஆயிரத்தி முப்பத்தெட்டு பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் யூனியன் பிரதேசமான டையூ டாமனில் குறைவான பாலின விகிதம் தான் பதிவாகிருக்குது. எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்துக்கு அறுநூற்றி பதினெட்டு பெண்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ இந்தியாவில் சராசரியாக பெண்கள் பாலின விகிதம் எவ்வளோ அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேரளாவில் வந்து ஆயிரத்தி எண்பத்தி நாலு, யூனியன் பிரதேசத்தில் புதுச்சேரியில் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு, டையூ டாமனில் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்று சாரி அறுநூற்றி பதினெட்டு. அடுத்து ஒரு பொறுத்துக. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் மாவட்டங்களில் சிறார் பாலின விகிதம் மாநில சராசரியை விட குறைவாக உள்ளது. அதாவது மாநில சராசரி எவ்வளோ சிறார் பாலின விகிதம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, இதை விட குறைவாக உள்ளது எப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன மா மாவட்டங்களில் இருக்குது அப்படின்ட்டு. நாமக்கல் நாமக்கல் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினான்கு. கடலூர் கடலூர் எடுத்துக்கிட்டோம்னா தொள்ளாயிர சாரி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. கடலூரில் சிறார் பாலின விகிதம் எவ்வளவு? எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. சேலம் பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி பதினாறு. சேலத்தில் சிறார் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி பதினாறு. அரியலூரில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சிறார் பாலின விகிதம் மாநில சராசரி எவ்வளவு அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை விட குறைவாக உள்ள மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க நாலு, அதை நம்ம பொறுத்த சொல்லியிருக்காங்க. நாமக்கல் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினான்கு, கடலூர் வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு, சேலம் வந்து தொள்ளாயிரத்தி பதினாறு, அரியலூர் வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆன்சர் வந்து ஏ. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழகத்தில் குழந்தை இறப்பு விகிதம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா ஆயிரம் பேருக்கு பதினைந்து குழந்தைகள் வந்து இறப்பு விகிதம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி தமிழகத்தில் குழந்தை இறப்பு விகிதம் பதினைந்து. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட தமிழக மாவட்டம் வந்து தருமபுரி. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த பாலின, அதாவது குழந்தை பாலின விகிதம் கொண்ட ம தமிழக மாவட்டம் வந்து தருமபுரி. ஐஎம்ஆர் அதாவது குழந்தை இறப்பு விகிதம், குழந்தை இறப்பு விகிதம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டில் ஆயிரம் குழந்தைகள் பிறந்தில் பிறந்ததில் ஒரு வயதிற்குள் இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை, அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தை இறப்பு விகிதம் கணக்கிடப்படுகிறது. எப்படி கண்டுபிடிக்கிறாங்க குழந்தை இறப்பு விகிதம்? ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டில் ஆயிரம் குழந்தைகள் பிறந்ததில் ஒரு வயதிற்குள் இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை. மக்கள் தொகை மாற்றத்தில் எந்த நிலை குறைந்த பிறப்பு வீதம் மற்றும் குறைந்த இறப்பு வீதம் என்று வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னா நிலை மூன்று. மக்கள் தொகை மாற்றத்தின் எந்த நிலை குறைந்த பிறப்பு வீதம் மற்றும் குறைந்த இறப்பு வீதம் என்று வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னா நிலை மூன்று. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகள் நீர்வளம் மிக்கது, வேளாண்மைக்கேற்ற மண் வளம் மிக்க தாழ்நிலங்கள் மற்றும் எளிதான போக்குவரத்து வசதியை கொண்டிருக்கும். அதிக மக்கள் தொகை அடர்த்தி பகுதிகள் பழமையான குடியிருப்புகளையும் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் வந்து ஏவின் சரியான விளக்கமாகும். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை பகுதிகள் வந்து எப்படி இருக்கும்னா நீர்வளம், வேளாண்மை, மண் வளம், அதே மாதிரி தாழ் நிலங்கள் மற்றும் எளிதான போக்குவரத்து வசதியை கொண்டிருக்கும். இந்த பகுதியில் தான் மக்கள் தொகை என்ன பண்ணுவாங்க, அதிகமாக இருப்பாங்க. அதிக மக்கள் தொகை பகுதிகள் பழமையான குடியிருப்புகளையும் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வந்து சரி. கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவை பற்றிய கூற்றுகளில் எது சரியானது? உலகில் இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு. முதலிடம் எது? சீனா. இரண்டாவது வந்து இந்தியா. அது கரெக்டு. பரப்பளவில் ஐந்தாவது பெரிய நாடுன்னு கொடுத்துருக்காங்க. பரப்பளவில் வந்து நம்ம வந்து எத்தனாவது இடம்? ஏழாவது பெரிய நாடு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகையை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதுவுமே கரெக்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? சரியான கூற்று கேட்டிருக்காங்க. ஒன்று கரெக்டு, மூணு கரெக்டு. ரெண்டில் வந்து ஏழாவது பெரிய நாடு. இந்தியா வந்து பரப்பளவில் ஏழாவது பெரிய நாடு. இந்தியா பரப்பளவில் உலகில் ஏழாவது பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது. இது ஏனைய ஆசிய பகுதியிலிருந்தும் இமயமலையால் பிரிக்கப்பட்டும் உள்ளது. நிலப்பரப்பு பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூற்றி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இது புவியினுடைய மொத்த பரப்பளவில் ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்குது. அப்போ நமக்கு வந்து ஒன்று மற்றும் மூணு சரி. பரப்பளவில் வந்து ஏழாவது பெரிய நாடு, ஆசிய கண்டத்தில் வந்து ரெண்டாவது பெரிய நாடு.
இதை பார்க்குறோம்ல, உலகில் இரண்டாவது, சீனாவிற்கு அடுத்தபடியாக உலகில் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக வந்து இந்தியா உள்ளது. இந்தியா உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியா வந்து ரெண்டு புள்ளி நாலு சதவீதத்தை கொண்டிருக்கு. ஆனால் மக்கள் தொகையில் எப்படி இருக்குது? பதினேழு புள்ளி ஐந்து சதவீதத்தை கொண்டு காணப்படுகிறது. அதாவது உலகில் உள்ள ஆறு நபர்களில் ஒருத்தர் வந்து இந்தியராக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அதில் மக்கள் தொகை அடர்த்தி கொடுத்துருந்தாங்கல்ல, மக்கள் தொகை அடர்த்தி பார்த்தோன்னா இந்தியாவினுடைய சராசரி மக்கள் தொகை அடர்த்தி அது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்தியாவினுடைய சராசரி மக்கள் தொகை அடர்த்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. கூட்டத்தின் திடீர் அவசரத்தால் மரணம் மற்றும் காயங்களை ஏற்படுத்தும் நிகழ்வுக்கு பயன்படுத்தப்படும் சொல் வந்து மிரள் திறனோட்டம். கூட்டத்தின் திடீர் அவசரத்தால் மரணம் மற்றும் காயங்களை ஏற்படுத்தும் நிகழ்வுக்கு பயன்படுத்தப்படும் சொல் மிரள் திறனோட்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்கள் தொகை அடர்த்தியினை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து கீழே சின்ன நம்பருக்கு நம்ம கொண்டு வரணும். அதாவது மக்கள் தொகை அடர்த்தி ஃபஸ்ட்டு வந்து எங்கே அதிகமாக இருக்குது? பீகார். பீகாருக்கு அடுத்து மேற்கு வங்காளம், அப்புறம் கேரளா, உத்தரப்பிரதேசம். இதில் வரிசையாகவே தான் இருக்குது. மக்கள் தொகை அடர்த்தியை வந்து நம்ம வந்து இறங்கு வரிசைப்படுத்துகிறோம். ஏறு வரிசையில் படுத்துக அப்படின்னா அப்படியே நம்ம வந்து திருப்பி எழுதணும். உத்தரப்பிரதேசம், கேரளா, மேற்கு வங்காளம், பீகார்னு எழுதணும். இப்போ இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துகன்னு சொல்லியிருக்கனால பெரிய நம்பர்லேருந்து சின்னது வரும். பீகார், பீகாருக்கு அடுத்து மேற்கு வங்காளம், அப்புறம் கேரளா, உத்தரப்பிரதேசம். பீகார், மேற்கு வங்காளம், கேரளா, உத்தரப்பிரதேசம். ஆன்சர் வந்து டி. பின்வரும் வாக்கியங்களில் தவறானது எது? அதிக பிறப்பு விகிதம் மற்றும் குறைந்த இறப்பு விகிதம் மக்கள் தொகை வெடிப்பு என்று அழைக்கப்படுகிறது. வேலை செய்பவர்களுக்கும் வேலை செய்யாதவர்களுக்கும் இடையிலான விகிதம் சார்பு விகிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எதெல்லாம் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. அதிக பிறப்பு விகிதம், குறைவான இறப்பு விகிதம், மக்கள் தொகை வெடிப்பு, இது கரெக்டு. பிறப்பு விகிதம் அதிகரிக்குது, இறப்பு விகிதம் குறையும் போது என்னாகும்? மக்கள் தொகை வெடிப்பு, மக்கள் தொகை வந்து அதிகமாவாங்க, இது வந்து கரெக்டு. வேலை செய்பவர்களுக்கும் வேலை செய்யாதவர்களுக்கும் இடையில் உள்ள விகிதம் சார்பு விகிதம், இது வந்து தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தேசிய குடும்ப கட்டுப்பாடு திட்டம் திட்டம் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, இது வந்து தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்க, தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எது தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு வந்து தவறு. சரியான விடையினை தேர்ந்தெடு. மொத்த கருவுறுதல் விகிதம் அளவிடும் வழிமுறைகள். நம்ம மொத்த கருவுறுதல் விகிதம் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, பெண்களின் முழு இனப்பெருக்க காலத்திலும் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை. ஒரு பெண்ணின் முழு இனப்பெருக்க காலத்திலும் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை வச்சு தான் நாம் வந்து மொத்த கருவுறுதல் விகிதம் வந்து அளவிடுவோம். ஆன்சர் வந்து டி. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார குறியீட்டையும் அவற்றின் பங்களிப்பையும் பொறுத்துக. பத்தாண்டு வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்று பர்சன்டேஜ் பத்தாண்டு வளர்ச்சி விகிதம். அடுத்து பாலின விகிதம், தமிழ்நாட்டில் பாலின விகிதம் எப்படி இருக்குது அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து குழந்தை ஜீரோ புள்ளி ஆறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா குழந்தையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நகர்ப்புற மக்கள் தொகை சதவீதம் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு ஜீரோ, நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு ஜீரோ. அப்போ ஆன்சர் வந்து சி. பத்தாண்டு வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குது? பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்று பர்சன்டேஜ். அடுத்து பாலின விகிதம் வந்து எவ்வளோ இருக்காங்க? ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அப்புறம் வந்து குழந்தை ஜீரோ புள்ளி ஆறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி நாற்பது, சாரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அப்புறம் நகர்ப்புற மக்கள் தொகை சதவீதம் பார்த்தோன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு ஜீரோ. இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தவருக்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? புரோட்டோ ஆஸ்ட்ரலாய்டு. இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தவருக்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? Proto Australoid. புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னா சென்னை. புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் வந்து சென்னை. யானடி என் என்னும் இந்திய பழங்குடி இன மக்கள் வாழும் மாநிலம் ஆந்திரா. யானடி என்னும் இந்திய பழங்குடி இன மக்கள் வாழும் மாநிலம் ஆந்திரா. கீழ்கண்ட தொடரிலிருந்து சரியான விடையினை தேர்ந்தெடு. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம். தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தொகை அடர்த்தி எங்கு குறைவாக இருக்காங்க அப்படின்னா நீலகிரி. நீலகிரி. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் வந்து நீலகிரி. இந்தியாவின் மக்கள் அடர்த்தியில் நம் மாநிலம் வந்து பனிரெண்டாவது இடத்தில் உள்ளது. நம்ம இந்தியாவினுடைய மக்கள் அடர்த்தியில் நமது மாநிலம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தேசிய சராசரி எவ்வளோ இருக்குது? முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. தமிழ்நாட்டின் சராசரி எவ்வளவு? முன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சென்னை நகரத்தில் ஒரு சதுர கிலோமீட்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பேர் மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம். இதையடுத்து கன்னியாகுமரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுரை, கோவை, கடலூர், தஞ்சை, நாகை, சேலம், வேலூர், திருச்சி இதெல்லாம் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டங்களாக இருக்குது. சென்னையில் தான் வந்து அதிகமான மக்கள் அடர்த்தி. எவ்வளோ பேர் இருக்காங்க? இரு ஒரு சதுர கிலோமீட்டரில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. நீலகிரி மாவட்டத்தில் வந்து குறைவான மக்கள் அடர்த்தி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? இரநூற்றி எண்பத்தி எட்டு தான் இருக்கிறாங்க. சதுர கிலோமீட்டருக்கு இரநூற்றி எண்பத்தி எட்டு. மற்ற மாவட்டங்கள் வந்து மிதமான மக்கள் அடர்த்தியில் இருக்குது. அதிகமான மக்கள் அடர்த்தி சென்னை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. குறைவான மக்கள் அடர்த்தி பார்த்தோன்னா நீலகிரி இரநூற்றி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டருக்கு. மொத்தத்தில் தேசிய சராசரின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்திய அளவில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, தமிழ்நாடு சராசரி வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இது நம்ம வந்து இந்தியாவில் மக்கள் அடர்த்தியில் நமது மாநிலம் நம்ம தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா பன்னிரெண்டாவது இடத்துல இருக்குது. இந்திய அளவில் அதிகமான மக்கள் அடர்த்தி எங்கே இருக்காங்க அப்படின்னா பீகாரில் இருக்காங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி ஆறு பேர் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறைவான மக்கள் அடர்த்தி வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிறாங்க. ஒரு சதுர கிலோமீட்டர்லேயே பதினேழு பேர் தான் இருக்கிறாங்க. இதே இது தமிழ்நாட்டில் அதிகமான மக்கள் அடர்த்தி இவங்க எங்கே இருக்காங்கன்னா சென்னையில் தான் இருக்கிறாங்க. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. குறைவான மக்கள் அடர்த்தி நீலகிரியில் இருக்காங்க, இரநூற்றி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டருக்கு இருக்கிறாங்க. நமக்கு கேட்டிருக்க கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை அடர் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம், குறைவாக உள்ள மாவட்டம் எது அப்படின்னா நீலகிரி. அதிகமாக அப்படின்னா சென்னை.
இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆனால் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் மேற்கொள்ளப்பட்டது. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆனால் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. இது ரெண்டுமே கரெக்டு தான். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏவுக்கான சரியான பதில். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பு கூற்றின்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை நெருக்கம் தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு சொன்னோம்? ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டருக்கு வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின்படி தமிழ்நாட்டின் மொத்த எழுத்தறிவு விகிதாச்சாரம் எவ்வளவு? எண்பது புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ். எண்பது புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி தமிழ்நாட்டின் மொத்த எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ். தமிழ்நாட்டு பொருளாதாரம் இந்தியாவினுடைய பதினோராவது மிகப்பெரிய பொருளாதாரம் மற்றும் ஆறாவது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். தமிழ்நாட்டின் பொருளாதாரம் பார்த்தோம்னா இந்தியாவினுடைய பதினோராவது மிகப்பெரிய பொருளாதாரம், ஆறாவது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். ஆன்சர் வந்து சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் மொத்த மொழிகள் பார்த்தோன்னா நூற்றி எண்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் மொத்த மொழிகள் வந்து நூற்றி எண்பத்தி ஏழு. இது சும்மா நார்மலாக எக்ஸ்ட்ராவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டின் உயிர்கோள கா பெட்டகங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை. இந்த மூணுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயிர்கோள பெட்டகங்கள். நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட பரப்பளவில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா இந்த கொஷின் கூட நமக்கு பொறுத்துக்கு அந்த மாதிரி கேட்பாங்க. காடுகள் அது பரப்பளவில் வந்து இறங்கு வரிசையில் எழுதுன்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து காடுகள் வந்து அதிக பரப்பளவு ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு தான். தமிழ்நாட்டில் அதிக காடுகள் பரப்பளவு கொண்ட மாவட்டங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இடம் வந்து ஈரோடு. எத்தனை சதுர கிலோமீட்டர் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இரநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தோன்னா ஈரோட்டுக்கு அடுத்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஈரோடு, கோயம்புத்தூர், அடுத்து திண்டுக்கல். திண்டுக்கல் பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. அடுத்து வேலூர், திண்டுக்கலுக்கு அடுத்து வேலூர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு. அடுத்து நீலகிரி, நீலகிரி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. தருமபுரி ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டு. இது வந்து அதிக காடுகள். அப்போ தமிழ்நாட்டில் வந்து அதி அதிக காடுகள் பரப்பளவு அதிகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு இடம் வந்து ஈரோடு தான். ஈரோடுக்கு அடுத்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு அடுத்து திண்டுக்கல், திண்டுக்கல், வேலூர், நீலகிரி, தருமபுரி. ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நீலகிரி, தருமபுரி.